ஓசூரில் மலர் வணிக வளாகத்தில் அமைக்கப்பட்ட புதிய ஆர்கானிக் சந்தை எம்எல்ஏ துவங்கி வைப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் அரசுக்கு சொந்தமான மலர் வணிக வளாகத்தில் இடம் ஒதுக்கி ஆர்கானிக் சந்தையை எம்எல்ஏ ஒய் பிரகாஷ் குத்துவிளக்கு ஏற்றி வைத்து துவங்கி வைத்தார். சுமார் ஓராண்டுக்கு மேலாக உழவர் சந்தை அருகே இயற்கை வளங்களை பாதுகாக்கும் விதமாக, பண்டைய மரபுகளை மீட்டெடுக்கும் விதமாக மகளிரின் சீரிய முயற்சியால் ஆர்கானிக் சந்தை செயல்பட்டு வந்தது. போதிய இடவசதி இல்லாததால் தவித்து வந்த இவர்களின் கோரிக்கையை ஏற்று அரசுக்கு சொந்தமான மலர் வணிக வளாகத்தின் ஒரு பகுதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இந்த சந்தையை எம்எல்ஏ ஒய் பிரகாஷ், மாநகர மேயர் எஸ் ஏ சத்யா, துணை மேயர் ஆனந்தையா உள்ளிட்டோர் முறைப்படி குத்துவிளக்கு ஏற்றி வைத்து துவங்கி வைத்தார். பின்னர் வேளாண்மைக்காக தனி பட்ஜெட் அறிவித்து தமிழ்நாடு முதலமைச்சரின் சிறிய தலைமையில் விவசாயிகளின் நலன் காக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இயற்கை உணவுக்காக முக்கியத்துவத்தையும் வலியுறுத்தி பல்வேறு நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. எதிர்காலத்தில் ஆர்கானிக் சந்தைக்கு என பிரத்யேக இடம் ஒதுக்கீடு செய்ய முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். எனவே வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் விதமாக வீட்டில் இருந்து உற்பத்தி செய்து இங்கு வழங்கப்படும் இயற்கை உணவுகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் இந்த முயற்சியில் ஈடுபட்டுள்ள அனைவரையும் பாராட்டுவதுடன் வாழ்த்துவதாகவும் எம்எல்ஏ ஒய் பிரகாஷ் வாழ்த்தி பேசினார். கொரோனா பெருந்தொற்று காலத்திற்கு பிறகு இயற்கை உணவு இன்றியமையாதது என்பதை உணர்ந்த பெரும்பாலான மக்களும் அவற்றை தேடி பெறுவதற்காக இங்கு ஆர்கானிக் சந்தையானது செயல்பட்டு வருகிறது. மிகவும் மகிழ்ச்சி அளிப்பதாக பெண்கள் தெரிவித்தனர். அதேபோன்று ஓராண்டு போதிய இடவசதியின்றி தவித்த ம மகளிரின் நலனை கருத்தில் கொண்டு இடம் ஒதுக்கீடு செய்து ஆர்கானிக் சந்தையை துவங்கி வைத்த எம்எல்ஏ அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளையும் தெரிவிப்பதாகவும் பெண்கள் கூறினார். பேட்டி திருமதி சலீனா, திருமதி காயத்ரி, ஆர்கானிக் சந்தை அமைப்பாளர்கள், ஓசூர். செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.
ஆர்கானிக் சந்தை மீண்டும் புதுப்பொலிவுடன் எழுச்சி பெற்று நடைபெறுவதற்கு அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
மற்றும் இந்த மக்கள், ஓசூர் மக்கள் ஆதரவு தந்து கொண்டிருக்கிற மக்கள் அனைவரையும் இந்த நிகழ்விற்கு வருக வருக என்று வரவேற்கின்றோம் என்று அழைக்கப்படும் லட்சுமணன் அவர்களையும் மற்றும் இந்த
மக்களுக்கு என்னென்ன அடிப்படை தேவையோ அத்தனையும் செய்து கொடுக்கிற வகையில இன்னைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார். வேளாண்மைக்கென்று தனி பட்ஜெட் அறிவித்து இன்னைக்கு வேளாண்காக பல்வேறு மாற்றங்கள், ஏற்கனவே உழவர் சந்தை கொண்டு வந்தது கூட முன்னாள் எங்களுடைய தலைவர் கலைஞர் தான். ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கு இந்த மாதிரி அவங்க வீட்டிலே செய்யக்கூடிய ப்ராடக்ட் எல்லாம் எடுத்துட்டு வந்து மக்கள் மத்தியில கொடுத்து இது வந்து ஒரு நல்ல வரவேற்கக்கூடிய ஒரு சந்தையாக இருக்கு. கண்டிப்பாக இது மீண்டும் மீண்டும் வளர வேண்டும். வருங்காலத்தில் இதுக்குன்னு தனியா எங்கேயாவது இடம் பார்த்து ஒரு மிகப்பெரிய உழவர் சந்தை எப்படி ஒரு சந்தையாக தினந்தோறும் சந்தை நடக்குதோ அதே மாதிரி தான் நம்மளுடைய ஆர்கானிக் சந்தை கூட தினந்தோறும் நடக்கக்கூடிய அளவுக்கு கொண்டு வரதுக்கு உண்டான முயற்சி கண்டிப்பாக எடுப்போம் என்று சொல்லி.